வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிறமாறிய மதுபான போத்தல்கள் சர்ச்சைக்குள் சிக்கிய போலீசார். குறைக்கப்படவுள்ள மின் கட்டண தொகை நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய தெருவோர உணவகங்களுக்கு எதிராக நடவடிக்கை. தேர்தலை ஒத்திவைக்க முடியாது, ரணில் தரப்புக்கு மஹிந்த எச்சரிக்கை. கல்முனையில் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய வைத்தியர், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ரணிலுடன் அனுரவுக்கு ஒப்பந்தமா மறுக்கின்றது தேசிய மக்கள் சக்தி. அவதானமாக செயற்படுங்கள், டெங்கு நோய் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரச ஊழியர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட மதுபானம் தேயிலை சாயமாக மாறியது தொடர்பில் ஊர்காவற்றுறை நீதிமன்ற உத்தரவின் பேரில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு பகுதியில் அளவுக்கு அதிகமான மதுபான போத்தல்களை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் நபரொருவர் நெடுந்தீவு போலீசாரினால் முன்னர் கைது செய்யப்பட்டு ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதன்போது நெடுந்தீவு போலீசாரினால் சந்தேக நபரிடமிருந்து மீட்கப்பட்ட மதுபான போத்தல்கள் சீல் வைக்கப்பட்டு சான்று பொருட்களாக மன்றில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வழக்கு விசாரணைகளின் போது தன் மீதான குற்றச்சாட்டினை சந்தேக நபரை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவருக்கு தண்டம் விதித்த மன்று நபரொருவர் 10 மதுபான போத்தல்களை உடைமையில் வைத்திருக்க முடியும் என்பதால் அவரிடமிருந்து மீட்கப்பட்ட மதுபான போத்தல்களில் 10 போத்தல்களை மீள கையளிக்குமாறும் மேலதிக போத்தல்களை அளிக்குமாறும் மன்று உத்தரவிட்டுள்ளது. இதனை அடுத்து சான்று பொருளாக மன்றில் ஒப்படைக்கப்பட்ட மதுபான போத்தல்களில் 10 போத்தல்களை மீள அந்த நபரிடம் ஒப்படைத்த போது அவற்றில் சில போத்தல்கள் மதுபான நிறம் மாறியிருந்ததுடன் அடியில் மண்டி படிந்த நிலையில் காணப்பட்டுள்ளது. அதனை அடுத்து இது தொடர்பில் நீதிமன்ற பதிவாளரிடம் குறித்த நபர் முறையிட்டுள்ளார். இந்த முறைப்பாட்டினை பதிவாளர் எழுத்து மூலமாக பெற்று நீதவானின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து நீதவானின் உத்தரவின் பேரில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை தனது மின்சார கட்டண திருத்த யோசனையை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த முன்மொழிவு தொடர்பான பொது கலந்தாய்வு விரைவில் நடாத்தப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விளக்கம் அளித்துள்ளது. இதனையடுத்து ஜூலை 1ஆம் திகதி முதல் மின் கட்டணத்தை குறைக்க திட்டமிட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பான ஏனைய நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் பொது சுகாதார பரிசோதகர்களினால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது உணவக உரிமையாளர்கள் மூவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றில் பொது சுகாதார பரிசோதகர் ப. சஞ்சீவனினால் நேற்று முன்தினம், அதாவது 10/6/2024 அன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதன்போது மருத்துவ சான்றிதழின்றி உணவை கையாண்டமை, தனிநபர் சுகாதாரமின்றி உணவை கையாண்டமை போன்ற அடிப்படையான சுகாதார வசதிகள் கூட இல்லாமல் உணவு தயாரித்தமையினால் மேற்படி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்குகளை நேற்றைய தினமே விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மேலதிக நீதவான் சே. லெனின்குமார் 3 வியாபார உரிமையாளர்களுக்கும் மொத்தமாக 35,000 ரூபாய் தண்டப்பணம் அறவிட்டதுடன் கடும் எச்சரிக்கையும் வழங்கியுள்ளார் என தெரிய வருகின்றது. அரசியலமைப்புக்கு முரணாக தேர்தலை ஒத்திவைக்க முடியாது எனவும் அவ்வாறான செயலை செய்தால் அது ஐக்கிய தேசிய கட்சியின் முட்டாள்தனமான முடிவு எனவும் முன்னாள் பிரதமர் mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். பதுளையில் நேற்று, அதாவது 11/6/2024 அன்று இடம்பெற்ற கட்சி கூட்டம் ஒன்றில் அவர் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய mahinda rajapaksa, இப்போது நாட்டு மக்கள் மொட்டு கட்சி மீது பெரும் நம்பிக்கையை வைத்துள்ளனர். எமது கட்சியின் சில உறுப்பினர்கள் வெளியேறினாலும் எதனையும் இழக்கவில்லை. அதைவிட இன்று நாம் பலமாக இருக்கின்றோம். தேர்தலை நடத்த வேண்டும். அரசியலமைப்புக்கு முரணாக தேர்தலை ஒத்திவைக்க முடியாது. ஐக்கிய தேசிய கட்சி அவ்வாறு செய்யும் என்று நான் நினைக்கவில்லை. அது ஒரு முட்டாள்தனமான விடயம். ஐக்கிய தேசிய கட்சி அவ்வாறானதொரு செயலை செய்தால் அது ஐக்கிய தேசிய கட்சியின் தனிப்பட்ட முடிவாகும். ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து நாங்கள் எதுவும் கூறமாட்டோம். சரியான நேரத்தில் சொல்வோம். மொட்டுவின் வெற்றிக்காக மக்கள் காத்திருக்கின்றனர், வேறு கட்சிகளுக்காக அல்ல என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மதுபோதையில் காரை செலுத்தி மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞனை மோதி விபத்துக்குள்ளாக்கி தப்பிச் சென்ற வைத்தியரை 5 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுதலை செய்ய கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட இளைஞனுக்கு 1 லட்சம் ரூபாவினை இழப்பீடாக வழங்க வேண்டும் எனவும் எதிர்வரும் ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை வழக்கினை ஒத்திவைக்கவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. குறித்த விபத்தில் வைத்தியரின் வாகன அனுமதி பத்திரம் காலாவதியாகியுள்ளமை, அபாய நிலையில் வாகனத்தை செலுத்தியமை, மதுபோதையில் சென்றமை உள்ளிட்டவைக்காக ரூபாய் 80,000க்கு மேல் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட இளைஞனுக்கு 1 லட்சம் ரூபாவினை இழப்பீடாக வழங்க வேண்டும் எனவும் எதிர்வரும் ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை வழக்கினை ஒத்திவைக்கவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. குறித்த விபத்தில் வைத்தியரின் வாகன அனுமதி பத்திரம் காலாவதியாகியுள்ளமை, அபாய நிலையில் வாகனத்தை செலுத்தியமை, மதுபோதையில் சென்றமை உள்ளிட்டவைக்காக ரூபாய் 80,000க்கு மேல் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட இளைஞன் காயமடைந்த நிலையில் கல்முனை அஸ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். மேலும் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் இளைஞன் செலுத்திச் சென்ற மோட்டார் சைக்கிளும் சேதமடைந்த நிலையில் கல்முனை போலீஸ் நிலையத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமது அணிக்கும் இடையில் எந்தவித ஒப்பந்தமும் கிடையாது என்று JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
ரணிலும் தேசிய மக்கள் சக்தியினருக்கும் இடையில் அரசியல் ஒப்பந்தம் இருப்பதாகவும் அந்த கட்சியினர் சிவப்பு யானைகள் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையிலேயே அந்த குற்றச்சாட்டு தேசிய மக்கள் சக்தி நிராகரித்துள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கு மக்களுடன் மட்டுமே ஒப்பந்தம் உள்ளது, ஜனாதிபதியுடன் யாருக்கு ஒப்பந்தம் உள்ளது என்பது விரைவில் தெரியவரும் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. நிலவும் மழையுடன் கூடிய வானிலையுடன் டெங்கு அபாய வலயங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கடும் மழையுடன் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையும் வேகமாக அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மாதம் கடந்த 11 நாட்களில் மாத்திரம் 971 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு இதுவரை நாடளாவிய ரீதியில் 25,891 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த காலப்பகுதியில் 9 டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக டெங்கு அபாய பிரிவு தெரிவித்துள்ளது. அரசு சேவையில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி ranil wickremesinghe நிபுணர் குழு ஒன்றை நியமித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் உதய செனவிரத்னவின் தலைமையிலான இந்த குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் SDJ Nilukshan, முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஹிரன்சா களுதந்திரி, ஒருங்கிணைந்த சேவைகள் பணிப்பாளர் நாயகம் எஸ் ஆலோக பண்டார, நிறுவன பணியாளர்கள் HA Sandanakumar Singh, வைத்தியர் டெரன்ஸ் காமினி டி சில்வா, துமிந்த ஹலங்கமுவ, சந்தி H Dharmaratne மற்றும் இசுரு திலகவர்த்தன ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.